நான் தேனி வளர்க்குறேன், ஆனால் எனக்கு பின்னாடி உள்ள வீட்டில் வருமானம் கிடைக்கிது. நான் என்னுடைய தோட்டத்தில் தேனி பெட்டிகள் வச்சுருக்கேன், என்னை சுற்றி உள்ள விவசாயிகளுக்கு பூரா வருமானம் கிடைக்கிது. எப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலியமாக முழுசாக பாருங்கள். இன்னும் அதிகமாக தேனீக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் doctor Josephine, founder of Vibis Honey. 2006 இந்த தேனி வளர்ப்பை நான் ஆரம்பித்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் 1 தேனி வளர்ப்பாளராக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறேன். இதை வந்து ஒரு பெரிய தொழிற்சாலையாக மாற்றிருக்கேன். என்னைய மாதிரியே நிறைய தொழில் முனைவோரை இந்த தொழில் மூலியமாக உருவாக்கியிருக்கேன். ஒரு சின்ன தேனி எத்தனை பேரோட வாழ்க்கையை மாற்றிருக்குது. ஏன்னா நான் வளர்த்துட்டு இருக்கேன், எப்படி என்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் வருமானம் கிடைக்குது. ஏன்னா நம்ம ஒரு தண்ணி பாய்ச்சினா கூட தோட்டத்துல பக்கத்து காட்டுக்கு தண்ணி போயிடக்கூடாது, அடைச்சி வச்சிருவோம். ஆனா நான் வளர்த்துட்டு இருக்கேன், என்னை சுத்தி உள்ளவங்களுக்கெல்லாம் எப்படி வருமானம் நடக்குது. ஏன்னா எனக்கு பின்னாடி உள்ள வீட்டுல முருங்கை மரம் வச்சிருக்காங்க, எனக்கு பின்னாடி உள்ள தோட்டத்துல தென்னை மரம் வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் தேனீக்கள் என்ன பண்றாங்க? ஏன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் வர போய் மலருக்கும் மலருக்கும் மனம் முடிக்கிறதா தேனியோட வேலை. அப்ப மலருக்கும் மலருக்கும் மனம் முடிக்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒரு தென்னை மரத்தை எடுத்துக்கிறேங்க. ஒரு பாலை விடுறப்ப அந்த பாலையில 8000ல இருந்து 12,000 வரை ஆண் பூக்கள் இருக்கும். 8000ல இருந்து 12,000 வரை. ஆனா அந்த பாலையில பெண் பூக்கள், அதாவது நெட்ட ரகத்துல பெண் பூக்கள் எத்தனை இருப்பாங்கன்னா 40 தான். 40 பெண் பூக்களுக்கு 12,000 ஆண்கள் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. காரணம் என்னன்னா, ஆண் பூக்கள் பருவத்துக்கு வர்றது பாலை விட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா 13, 14, 15வது நாள் எல்லா ஆண் பூக்களும் பருவத்துக்கு வந்து கீழே கொட்டிரும். அதான் மல்லிகைப்பூ மொட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் ஆண் பூக்கள். குறும்பைன்ற அந்த முக்கோண வடிவத்துல உள்ளதுதான் குறும்பை, அதான் பெண் பூ. இந்த பெண் பூ எப்ப பருவத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, பாலை விட்டதுல இருந்து 17, 18, அதாவது 18, 19, 20வது நாள் தான் பருவத்துக்கு வர்றாங்க. அப்ப அங்க ஆண்கள் யாருமே அந்த பாலையில கிடையாது. ஆனா பக்கத்து பாலையில பக்கத்து மரத்துல எல்லாம் இருப்பாங்க. ஆனா இங்க வந்து அந்த பெண் பூக்கள் மட்டும் பருவத்துக்கு வர்றப்ப அது நுனியில ஒரு தொட்டு பொட்டு வச்ச மாதிரி ஒரு மதுரம்ன்ற இனிப்பு துளி சுரக்கும். எல்லா பெண் பூக்களுமே பருவத்துக்கு வர்றப்ப மதுரம்ன்ற இனிப்பு துளி சுரக்கும் அந்த பூவுக்குள்ள. அப்ப அந்த மதுரத்தை உறிஞ்சுறதுக்காக, ஏன்னா மதுரம் தான் தேனீக்களுடைய உணவு, அதை உறிஞ்சுறதுக்காக அந்த பெண் பூவில போய் உட்கார்ந்து அந்த மதுரத்தை உறிஞ்சுறப்ப இந்த தேனீக்களுடைய காலில் உள்ள மகரந்த தூள் அந்த பெண் பூவுல பட்டு அது கருவூட்டலாகி காயாகும். இல்லாட்டினா மலடாகி கீழே உதிர்ந்துரும். அந்த மாதிரி மலடாகாம எல்லா பெண் பூவையும் காயாக்கக்கூடிய வேலை. ஒரு பாலையில 40 பெண் பூக்கள் இருக்குதுன்னா அந்த 40ஐயும் கருவூட்டல் பண்ணிட்டா அந்த ஒரு விவசாயிக்கு ஒரு தென்னை மரத்துல, அதாவது பொதுவா 15, 20, 25 காய்கள் இருக்குதுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 30, 35, 40 காய் கிடைச்சா ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு விவசாயிக்கு 10 காய் கூட கிடைச்சா 100 மரம் ஒரு விவசாயி வச்சிருக்காங்கன்றது ரொம்ப சின்ன விஷயம். இப்போ குறைஞ்சது 500 மரம், 1000 மரம், 10,000 மரம் அந்த மாதிரிதான் வச்சிருக்காங்க. நம்ம ஒரு 100 மரத்தை எடுத்துக்கிட்டாவே ஒரு விவசாயி 100 தென்னை மரம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அந்த எனக்கு பின்னாடி உள்ள விவசாயி அவங்க தேனி பெட்டி வளர்க்கல, ஆனா என்னுடைய தேனீக்கள் அவங்க காட்டுக்கு போய் அவங்க பூக்கள்ல உட்கார்ந்து இந்த மாதிரி, அதாவது மனம் முடிச்சு ஒரு மரத்துக்கு 10 காய் கூட கிடைச்சா 100 தென்னை மரத்துக்கு என்னாச்சுன்னு பாருங்க, 1000 காய். எந்த செலவும் இல்லை, எந்த உழைப்பும் இல்லாம எனக்கு பக்கத்து காட்டுக்காரவங்களுக்கு 1000 காய் கிடைச்சா அதனுடைய விலை என்ன யோசித்து பாருங்க. அவங்களுக்கு எந்த உழைப்பும் இல்லை, எந்த செலவும் இல்லை. இப்படி ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் இந்த தேனீக்களுடைய உதவி தேவை. நம்ம மத்தியானம் சாப்பிட்ற சாப்பாட்டுல 3 வாய் சாதம், அதாவது 30 வாய் சாதம் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதுல 10 வாய் சாதம் தேனீக்களுடைய உழைப்பு மட்டுமே தான். நீங்க உழைக்கல, நான் உழைக்கல, ஆனா அந்த தேனீக்கள் நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுக்கும் உழைச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துலயுமே கடுகுல இருந்து, தும்ப செடியில இருந்து, துளசி செடியில இருந்து, பெரிய பனை மரம், தென்னை மரம், வாழை மரம், மாமரம், கொய்யா மரம், எல்லா மரம் செடி கொடிகள்லையும் இந்த தேனீக்களுடைய உழைப்பு இருக்கிறதுனாலதான் அங்க வருமானம் அந்த விவசாயிக்கு கிடைக்குது. இது போக கிராஸ் பாலினேஷன் சொல்லுவாங்க, அதாவது அயல் மகரந்த சேர்க்கை. அதாவது ஒரு வருஷம் கல்லாம அடுத்த வருஷம் அல்போன்சா அப்படின்னா கல்லாமையில உட்கார்ற தேனி அப்படி போய் அந்த பூவுக்கு மட்டும் போய் திரும்புறது இல்லை, கிட்டத்தட்ட 50 மலர்களை சந்திப்பாங்க. அப்படி இங்க இருந்து அப்படியே போய் அல்போன்சால உட்கார்ந்தா காயோட சைஸ் பெருசாகுது. இதுதான் நம்மளுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வருமானம். அதாவது தரமான காய்கனிகள். ஒரு கொடியில தர்பூசணி மட்டும், அதாவது ஒரு கொடியில 5 காய், 6 காய், 10 காய், 15 காய், 22 காய் வர காய்ச்சிருக்குது. அதுக்கு மேலையும் ஒரே ஒரு கொடியில அந்த அளவுக்கு இந்த தேனீக்கள் உட்கார்றதுனால அந்த பூசணி பூ முதற்கொண்டு கீழே உதிராது. ஏன்னா அதுக்கு அந்த மகரந்த சேர்க்கைக்காக தான் அது ஒவ்வொரு நாளும் பூத்து நிற்கும், இல்லாட்டினா அப்படியே வதங்கி கீழே விழுந்துரும். இது கொடி, மரம், செடி, கொடி எல்லாத்துலயுமே இந்த மகரந்த சேர்க்கையாலதான் மரங்கள் பூக்குது. அதாவது 3ல 1 பங்கு விவசாயம் தேனீக்களால மட்டுமே தான் நடக்குது. அதுல இன்னும் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா தேனீக்கள் இருந்தா இன்னும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி நம்மளுக்கு அதிகமாகும். அதுலயும் வந்து அவக்கோடால இருந்து ஜாதிக்காயில இருந்து ஏகப்பட்ட மரங்களுக்கு தேனீக்கள் இல்லைன்னா அங்க மகரந்த சேர்க்கையே நடக்காது. இது வந்து தென்னையா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேனீக்களால மட்டுமே தான் நடந்துட்டு இருக்குது. அதுலயும் தன் மகரந்த சேர்க்கை இருக்குது. இப்படி பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் தான், அது கம்மியான அளவு தான். அப்ப நம்ம தேனீக்கள் வச்சோம்னா அந்த இடத்துல 2 கிலோமீட்டர் தூரம், அதாவது சுற்றளவு 5 கிலோமீட்டர் வச்சுக்கலாம். 5 கிலோமீட்டர் சுற்றளவுல உள்ள அத்தனை விவசாயிகளுக்கும் என்ன கிடைக்குதுன்னா வருமானம் கிடைக்குது. தரமான காய்கனிகளால அவங்களுக்கு உற்பத்தி பெருகி வருமானம் கிடைக்குது. அதை வந்து நம்ம வீடுகள்ல வச்சோம்னா நம்மளை சுத்தி உள்ள வீட்டுல உள்ளவங்க 2 தென்னை மரம், 2 முருங்கை மரம் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வருமானம் கிடைக்குது. அது போக ஒரு உன்னதமான உணவும் அந்த விவசாயி, இப்போ ஒரு விவசாயி 10 பெட்டி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு உன்னதமான உணவும் கிடைக்குது.
இதை வந்து பெருக்கணும் அப்படின்னா அந்த தேனீக்களை விற்பனை பண்றது மூலியமா வருமானம், பணம் கிடைக்குது. ஏன்னா அந்த தேனீக்களை ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி நம்ம விற்பனை பண்ணலாம். அதன் மூலியமா நம்மளுக்கு அதாவது நல்ல வருமானம் கிடைக்குது. அந்த லார்வாவோட அந்த ராயல் ஜெல்லியோட சாப்பிட்றப்ப மிகப்பெரிய திடகாத்திரம், ஆரோக்கியம் கிடைக்குது அந்த விவசாயிக்கு. அப்ப அதுல நம்ம வந்து பெட்டி வச்சிருக்கோம், 2 கொட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆயில் அதிகரிக்கும்னு சொல்லி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்படி பல விஷயங்கள் இந்த தேனி வளர்ப்புல ஒரு விவசாயிக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வருமானங்கள் கிடைக்கிறதுனால ஒவ்வொரு விவசாயியும் அவங்களுடைய தோட்டங்கள்ல கண்டிப்பா 2 தேனி பெட்டியாவது நிச்சயமா இருக்கும். ஏன்னா நம்ம தேனி பெட்டி வச்சுட்டோம்னா மருந்தடிக்க கூடாதுன்ற ஒரு பயம் வரும். அப்ப நம்ம மருந்தடிக்க மாட்டோம். அடுத்த தலைமுறைக்கு நல்ல உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம். ஏன்னா சுற்றுப்புற சூழல் ரொம்ப முக்கியம். மருந்தடிச்சவங்க தேனியை திரும்பியே பார்க்க வேணாம். ஏன்னா அவங்க தோட்டத்துல தேனீக்கள் வைக்கவே முடியாது. மருந்தடிக்காம சுற்றுப்புற சூழல் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த ஏரியாவுல தேனீக்கள் வாழ்வாங்க. இல்லாட்டினா இடத்த காலி பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. நம்மள மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஷந்தளிச்சதை தின்னுகிட்டு இருக்கு, முழுங்கிட்டு இருக்க ஆள்கள் கிடையாது. அப்ப நம்மளுக்கு சுற்றுப்புற சூழல் நல்லா சுத்தமாகி கிளியர் ஆகி நல்ல உணவுகள், தரமான உணவுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப இந்த தேனீக்களை ஒவ்வொரு விவசாயிகளும் வாழ வைக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தேனுக்கும் தேனீக்கும் விபிஸ் ஹனியை ஃபாலோ பண்ணுங்க.